ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி 139. ஓம் ஆகமாதீத சத்பாவாய நமக. வேத சொற்களுக்கும் அப்பாற்பட்ட மெய்ப்பொருளுக்கு நமஸ்காரம். இதிகாசங்கள் புராணங்கள் போல் எந்த ஒரு ரிஷியாலும் கவியாலும் வேதங்கள் புனையப்படவில்லை. பரமாத்மா பகவானின் முகத்திலிருந்து வேதங்கள் வெளிவந்ததாக கூறப்படுகிறது. படைப்பு தொழிலை ஏற்பதற்காக பகவானின் நாபிக்கமலத்திலிருந்து தோன்றிய பிரம்மதேவன் இந்த வேதங்களின் உறைவிடமாக இருந்து வேத கற்பன் என போற்றப்பட்டார். அவருடைய 4 முகங்களிலிருந்து ரிக், யஜூர், சாம, அதர்வன என 4 வேதங்களும் வெளிவந்தன. பகவானுடைய அம்சமாகவே அவதரித்த வியாசர் வேதங்களை கிரகித்து கொண்டு அவற்றில் அடங்கியுள்ள பல்வேறு மந்திரங்களுக்கு ஏற்ப ரிக், யஜூர், சாம, அதர்வன என்னும் 4 பாகங்களாக சீர்படுத்தி பைலர், வைஷம்பாயனர், ஜைமினி, சுமந்து என தமது பிரதான சீடர்களுக்கு போதித்து அவர்களிடமிருந்து பரம்பரை பரம்பரையாக ஸ்ருதி சுத்தமாக வாய்மொழியாகவே போதிக்கப்பட்டு இன்று வரை காப்பாற்றப்பட்டு வருகின்றன. பகவானே வேத வடிவில் வந்திருப்பதால் அவற்றின் உட்பொருளை முற்றிலும் அறிந்தவர்கள் துர்லபம். மெய்ப்பொருளான பகவான் அனாத்தியான இந்த வேதங்களின் வாக்கியங்களாலும் கூட உணரப்பட முடியாதது. அவற்றிற்கு அப்பாலும் இருப்பவர் என கூறப்படுகிறது இந்த வாக்கியம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.